மலையாளத்தில் மட்டும் எப்படா இந்த மாதிரி படங்கள்லாம் கேட்குறீங்க அப்படின்னு ஆச்சரியப்பட தோண வைக்குது. ஏன் அப்படின்னா இது ஒரு சிம்பிள் ஒரு சீரியல் கில்லர் மூவி தான். எப்படி இவ்வளோ என்கேஜாக கொடுத்து நம்மளை டைட்டன் ஸ்க்ரீன் பிளேல எங்கேயும் டிவேட் ஆகாமல் எப்படி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு நம்மளை ஆச்சரியப்பட வைக்குது. இது ஆக்சுவலாக ரியல் டைமில் நடந்த ஒரு ட்ரூ ஈவெண்ட்ஸை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படத்தை எழுதுனது வந்து ஜித்தின் கே ஜோஷ் அண்ட் ஜிஷ்ணு. இந்த படத்தை டைரக்ட் பண்ணது ஜித்தின் கே ஜோஷ். ஃபைசலோட டிஓபியில், பிரவீனோட எடிட்ல, முஜிப்போட மியூசிக்கில் இந்த படம் இந்த வாரம் ரிலீஸ் ஆயிருக்கு. மம்முக்காவும் விநாயகனும் ஒரு டிஃப்ரெண்ட் ரோல் பிளே பண்ணியிருக்காங்க. இந்த படம் எப்படி இருக்குன்னு இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. mammootty அவர் ஃபேமிலியோட ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. ஒரு கால் வருது. அந்த சீனை கட் பண்ணா அவர் கார்ல வேற ஒரு பொண்ணு கூட போறாரு. வேற ஒரு பொண்ணு கூட அஃபேர்ல இருக்காரு, பெட்ல இருக்காரு. அந்த பொண்ணுகிட்ட கொலை பண்றதை பத்தி எவ்வளவு சந்தோஷம்னு விளையாட்டா சொல்லிக்கிட்டே அந்த பொண்ணை கொலை பண்றாரு. அப்புறம் தான் நமக்கு தெரியுது அவர் ஒரு சீரியல் கில்லர்னு. இன்னொரு பக்கம் vinayakan கம்யூனல் கலவரம் கேஸை விசாரிக்க வராரு. பட் அது கம்யூனல் இஷ்யூ இல்ல. ஒரு பொண்ணு ஓடி போயிட்டா, அதுவும் வேற ஒரு ரிலீஜன் பையனை லவ் பண்ணதா நினைச்சு அந்த பொண்ணோட அண்ணன் தப்பா புரிஞ்சுட்டு சண்டை போட்டிருக்கான். இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது தான் தெரியுது அந்த பொண்ணு அந்த பையன் கூட ஓடி போகாம வேற ஒருத்தன் கூட ஓடி போயிட்டான்னு. அது யாரு என்னன்னு தேடி போகும்போது விநாயகனுக்கு அது ஒரு செயின் ரியாக்ஷன் போல கேஸ் ரிவீல் ஆகிட்டே இருக்கு. இவர் செயின் ரியாக்ஷன் மாதிரி போறது எல்லாமே அந்த வீட்டுல இருக்க பொண்ணுங்க எல்லாம் வீட்டை விட்டு ஓடி போன கேஸா இருக்கு. எப்படி மம்முட்டிக்கும் இந்த கேஸுக்கும் லிங்க் இருக்கு? mammootty ஏன் சீரியல் கில்லரா இருக்காரு? ஏன் அவர் இப்படி பண்றாரு? யார் இந்த பொண்ணுங்க? ஏன் அந்த பொண்ணுங்களை இவர் டார்கெட் பண்றாரு? எதுக்காக பண்றாரு? என்னெல்லாம் பிளான் பண்ணி vinayakan கிட்ட இருந்து அவர் தப்பிக்கிறாரு அப்படின்னு சொல்றது தான் இந்த படத்துடைய கதை. படத்துடைய பிளஸ் ஒரு சிம்பிள் சீரியல் கொலைக்காரன் ஸ்டோரி. அது என்கேஜ் ஸ்கிரீன் பிளேல, ஸ்ட்ராங் கேரக்டரைசேஷன் ரைட்டிங்ல, வே ஆஃப் ஸ்டோரி டெல்லிங்ல இந்த படம் யூனிக்கா நிக்குது. ஒரு படம் ஸ்டார்ட் பண்ண உடனே எந்த ஒரு டீவியேஷன் இல்லாம ஸ்டோரிக்குள்ள போயிடணும், அதை இந்த படம் ப்ரூவ் பண்ணிடுச்சு. ஜஸ்ட் செகண்ட் சீன்லயே டைட்டில் போறதுக்கு முன்னாடியே யார் ஹீரோ, ஹீரோட மோட்டிவ் என்ன, என்ன டார்கெட் ரொம்ப ரொம்ப கிளியரா சொல்லிட்டு தான் படத்துக்குள்ளேயே போறாங்க. படம் ஸ்டார்ட் பண்ண 5 நிமிஷத்துக்குள்ள இதுதான் கதைன்னு ஆடியன்ஸ் மைண்ட செட் பண்ணி எஸ்டாப்ளிஷ் பண்ணி கொண்டு போயிட்டே இருக்காங்க. படத்துல பல பிரில்லியன் சீன்ஸ் இருக்கு. அந்த சீனோட ரைட்டிங் அண்ட் எக்ஸிகியூஷன் படத்துக்கு பெரிய பிளஸ். குறிப்பா mammootty எப்படி பொண்ணுங்களை செலக்ட் பண்றாரு, எப்படி அவங்கள வலையில விழ வைக்கிறாரு, எப்படி சாவடிக்க பிளான் போறாருன்னு ரொம்ப சூப்பரா பிளான் பண்ணியிருக்காங்க. குறிப்பா ஒரு ஒரு பொண்ணை டக்கு டக்குன்னு ஷார்ட்ஸ்ல மாத்தி மாத்தி காட்டி கொண்டு போயிருந்தது ரொம்ப அருமையா இருந்துச்சு. அதே நேரத்தில் அவர் ஒரு பொண்ணை தன்னோட வலையில மாட்ட முடியலன்னு போறது, அவருக்கு இந்த மிஷின்ல ஒரு சில ஃபெயிலியர்ஸ் கூட இருக்குதுன்னு காட்டியிருக்காங்க. அது போல இந்த படம் மோஸ்ட்லி மொபைலை வச்சு ட்ராக் பண்ற மாதிரி இருக்கு. இப்ப இருக்க டெக்னாலஜியை வச்சு ஈஸியா கண்டுபிடிச்சலாம்னு 2005 2012 பீரியட் நடக்கிற மாதிரி இந்த படத்தை காட்டியிருக்காங்க.
அதுல கூட மொபைல் ட்ராக் பண்றது, அதுக்கு mammootty எப்படி போலீஸை தண்ணி காட்டுற மாதிரி சில சீன்ஸ்லாம் வச்சு அதை டைவர்ட் பண்ற மாதிரி கனெக்ட் பண்ணதெல்லாம் அல்டிமேட். அதெல்லாம் பிரில்லியன்ட் ரைட்டிங் தான் சொல்லணும். நிறைய விஷயங்கள் படத்துல ஸ்பூன் ஃபீட் பண்ணாம ஃப்ளோல ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. mammootty கொலை பண்றதுக்கு இன்டென்ஷன் என்னன்னு ஃபர்ஸ்ட் கொலை பண்ணும் போதே அவர் சொல்லும் போதே அந்த கேரக்டர் எப்படிப்பட்டதுன்னு நம்மளுக்கு காட்டின விதம் நல்லா இருந்துச்சு. சேம் டைம் மம்முட்டிக்கு ஒரு தனியாக ஃப்ளாஷ்பேக் வச்சு நம்மளை போர் அடிக்காம vinayakan சைக்கோ கொலைக்காரனை பத்தி அவர் அனலைசிஸ் பண்ணி சொல்லும் போது அப்படியே இன்டர்கட்ல மம்முட்டியோட வீட்டில் போட்டோ வச்சு அதை ரிலேட் பண்ணி எதுக்காக அவர் கொலை பண்ணலான்னு ஒரு கன்வே பண்ண விதமும் நல்லா இருந்துச்சு. Interval twist ultimate mass twist, unexpected twist தான் சொல்லணும். ரியலி ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் அந்த ட்விஸ்ட். தியேட்டரே அந்த சீனுக்கு எரப்ட் ஆச்சு. ஃபுல் தியேட்டரும் விசில் கிளாப்ஸ்ல பறந்துச்சு. இன்டர்வலுக்கு முன்னாடியே ஏன்டா ஜுவல்லரி ஷாப்காரன் இவர்கிட்ட வந்து இதை சொல்றான்னு ஒரு கேள்வி என்னோட மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அதோட பதில் இன்டர்வல் தான் எனக்கு புரிஞ்சது. Performance and casting wise Mammootty and Vinayakan படத்துல ஃபுல்லா ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் இவங்க ரெண்டு பேரோட கேரக்டர் ரைட்டிங், அதை ஸ்கிரீன்ல அவங்க கொண்டு வந்ததும், எப்பவுமே நெகட்டிவா பண்ற vinayakan பாசிட்டிவ் ரோல் பண்ணதும், ஹீரோவா பண்ற mammootty நெகட்டிவ் ரோல் பண்றதும் இந்த படத்துக்கு ஒரு யூனிக்னஸை கொடுத்திருக்கு. பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் mammootty மனுஷன் அவ்வளவு வில்லத்தனமா மனுஷன் அப்படி வெறி கொண்டு நடிச்சிருக்காரு. ஒரு இடத்துல ஒருத்தர் கொலை பண்ணும்போது மனுஷன் வாயில சிகரெட்டை மென்னு கடிச்சு துப்புறதெல்லாம் அல்டிமேட். அதே மாதிரி பொட்டி கடையில உட்காந்து ஜாலியா கண்ணாடியை கழட்டி பொண்ணுங்களை பார்க்குற சீன்லாம் அல்டிமேட். அவர் ஒரு ஒரு முறையும் தம் அடிக்கிற ஸ்டைல்ல அப்போ வர புகையெல்லாம் அதை ஸ்டோரியோட கனெக்ட் பண்ண விதமும் super mass theatrical moment. Vinayakan இப்படி ஒரு சைலண்டா ஒரு பெர்ஃபார்மரா பார்த்ததே இல்லை. லாஸ்ட்ல அவர் மிஸ் பண்ண கேஸை பத்தி சொல்றதெல்லாம் அவருக்குரிய ஒரு மாஸ் கனெக்ட் போல பண்ணதெல்லாம் அல்டிமேட். ஃபைசலோட டிஓபில இந்த படத்துக்கு என்ன மூட் அண்ட் என்ன டோன் கொடுக்க முடியுமோ அதை பர்ஃபெக்டா கொடுத்திருக்காரு. முஜிப்போட மியூசிக் படத்துக்கு இன்னொரு பிளஸ். த்ரூ அவுட் மூவி அந்த த்ரில்லிங் ஃபீல் மூட செட் பண்ணி கொடுத்திருக்காரு. அந்த டென்ஷன் அப்படியே நம்ம மைண்ட்ல மெயின்டைன் ஆகிட்டே இருக்கு. மைனஸ், இந்த படம் ஒரு ஒரு எபிசோடா டிராவல் ஆகுது. அதுல செகண்ட் ஹாஃப்ல வர ஒரு சில எபிசோட்ஸ் கொஞ்சம் லேகிங்கா ஒரே மாதிரி ஒரே இடத்துல ஸ்டோரி போகாம இருக்க மாதிரி இருக்கு. vinayakan கேஸ் சால்வ் பண்ண முடியாம கஷ்டப்படுறாரு. mammootty எல்லாத்தையும் ஜெயிச்சுக்கிட்டே போறது, அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப கொலை பண்ற மாதிரி வர காட்சிகள் எல்லாமே நிறைய லேகிங்காவே இருக்கு. vinayakan கேரக்டருக்கு கேஸ்ல கொஞ்சம் பாசிட்டிவா கிடைச்சு கொஞ்சம் mammootty டவுன்ஃபால் ஆன மாதிரி இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். அது போல ஒரு சில சீன்ஸ் இருக்கு, பட் அது எல்லாம் ஆர்கானிக்கா இல்ல. செகண்ட் ஹாஃப்ல mammootty கொலை பண்ற சீன்ஸ் காட்டுறதுலாம் கொஞ்சம் ஒரே மாதிரி ஃபீல் ஆச்சு. ஸோ அது எல்லாமே ரிப்பீட்டடிவா இருக்க மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு. இதுதான் கோர் பிளாட், மெயின் கேரக்டரோட அஜெண்டா இதுதான் தெரிஞ்சதுக்கு அப்புறமா அதை எப்படி முடிக்கிறதுன்னு தெரியாம கொண்டு போன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வந்துச்சு. vinayakan ஸ்கெட்ச் ஆர்டிஸ்டை வச்சு வர போர்ஷன் ப்ரெடிக்டபிளா இருந்தாலும் அதை சர்ப்ரைஸா கொண்டு போயிட்டு முடிச்ச விதம் நல்லா இருந்துச்சு. ஓவரால் ஷூரா must watch crime thriller movie இந்த kalamkaval.